Roja Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். இப்போ அண்மையில கிடைச்ச ஒரு தகவல் என்னன்னா, அதாவது அமெரிக்கன் சொசைட்டி ஆஃப் சினிமாட்டோகிராஃபர்ஸ்ல ஒருத்தர் மெம்பர் ஆயிருக்காரு.
அதாவது அந்த அமெரிக்கன் சொசைட்டி ஆஃப் சினிமாட்டோகிராஃபியில் மெம்பர் ஆகிறது இருக்க, அது வந்து சாதாரண விஷயம் கிடையாதுமா. ஆகணும்னா யார் ஒருத்தர் அப்ளிகேஷன் போடுறாங்களோ அவங்கள கூப்பிட்டு ஒரு பத்து பேர் இன்டர்வியூ பண்ணுவாங்க.
ம்.
நீ என்ன படம் பண்ணியிருக்க அப்படின்னு உடனே அவர் அந்த படத்தை சொல்லுவார். ஆல்ரெடி அந்த படத்தை அவங்களுக்கு அனுப்பி வச்சிடணும். உடனே அந்த படத்தில் இந்த ஃப்ரேமை இதை எப்படி பண்ணீங்க, இதுக்கு எப்படி லைட்டிங் பண்ணீங்க அப்படின்னு அவர் கேட்பாங்க. அவர் சொல்லணும். அவர் சொன்ன உடனே அங்கே போட்டு பார்ப்பாங்க, இவர் சொன்னது அதில் கரெக்டாக இருக்கா, ஏன்னா இவர் தான் அதை பண்ணாரா அப்படிங்கிறதெல்லாம் அவங்க வந்து செக் பண்ணுவாங்க. இப்படி பலவித சோதனைகள், பல பரிசோதனைகள் வைப்பாங்க அதில் மெம்பர் ஆகிறவங்களுக்கு. அந்த பரிசோதனைகள் எல்லாம் வெற்றி பெற்றாதான் மெம்பர் ஆக முடியும். அந்த அளவுக்கு ஒரு கேமராமேனுக்கு குவாலிட்டி இருக்கணும். அந்த குவாலிட்டி, அந்த டெடிகேஷன் இருக்கிறவங்க தான் அதில் மெம்பர் ஆக முடியும்.
நிச்சயமா.
அப்படிப்பட்ட ஒரு சொசைட்டி வந்து அந்த அமெரிக்கன் அந்த சொசைட்டி. அதில் வந்து என்ன சொல்றீங்க, யார் மெம்பர் ஆகியிருக்கான்றீங்க?
நம்ம Ravi varman சார் அவர் மெம்பர் ஆயிருக்காரு.
ஆ இதுக்கு முன்னாடி இந்தியாவிலேருந்து, I think இந்தியான்னு நினைக்கிறேன், அப்படி இல்லைன்னா சவுத் இந்தியாவிலேருந்து ஒரு கேமராமேன் அதில் மெம்பர் ஆகியிருக்கார். அவர் வந்து சந்தோஷ் சிவன்.
ம்.
சந்தோஷ் சிவன் தான் அதில் ஏற்கனவே மெம்பராக இருக்கார். அதில் மெம்பராக இருக்கிறது பெரிய விஷயம். சந்தோஷ் சிவன் மெம்பர் ஆகிட்டது இந்திய ஒளிப்பதிவு துறையை கொண்டாடிச்சு. இவர் மெம்பர் ஆகிட்டாரா மெம்பர் ஆகிட்டாரா மெம்பர் பல நீங்கள் இந்தியன் நேஷனல் அவார்டுலாம் வாங்கினா கூட அதை விட பெருமை மிகு ஒரு விஷயம் இதில் மெம்பர் ஆகிறது.
நிச்சயமா.
அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு சொசைட்டி அந்த இடம்.
சொசைட்டி.
அதுல சந்தோஷ் சிவன் மெம்பரு. இப்ப அதை தொடர்ந்து Ravi varman மெம்பர்.
அடுத்தது இப்போ வந்து Ravi varman சார் வந்து இந்த அமெரிக்கன் சொசைட்டி ஆஃப் சினிமோட்டோகிராஃபர்ஸ்ல வந்து ஒரு மெம்பர் ஆயிருக்காரு. இவர் வந்து ஒரு film maker, producer, writer, director இது மாதிரி நிறைய விஷயம் அவரை பத்தி சொல்லிட்டே போலாம். இவரோட ஃபர்ஸ்ட் ஃபிலிம் வந்து டைரக்ட் பண்ண ஃபிலிம் வந்து மாஸ்கோவின் காவேரி. இது வந்து டூ தௌசண்ட் டென்ல அவர் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. இவர் வந்து பதினாலு வயசுல வந்து சென்னை வந்து அவரோட பேரண்ட்ஸை லாஸ் பண்ண அப்புறம் சென்னை வந்து ஒரு ஃபிலிம் ப்ரொடக்ஷன் கம்பெனில வந்து ஒரு ஆஃபீஸ் பாயா வேலை செஞ்சிருக்காரு.
சொல்றேம்மா. இதை விட இன்னும் ஒரு பெரிய விஷயம்னா, வாழ்க்கையில உயர்ந்ததற்கு Ravi varman ஒரு உதாரணம். எப்படின்னா, அவங்க அப்பா வந்து ஒரு கொலை கேஸ்ல உள்ள போயிட்டார்.
ம்.
போயிட்டு வெளியில வந்தவர். இதை வந்து அவர் சிறுமைப்படுத்தணுங்க சொல்லலை, அவருடைய சூழ்நிலை எப்படிலாம் இருந்தது பாருங்க. படிக்க முடியல, அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் இறந்துட்டாங்க, படிக்க முடியல, இவர் அங்கேயே இருக்க முடியல. தஞ்சாவூர் சொந்த ஊர் சேர்ந்தவர், அங்கேயே அவரால் இருக்க முடியல. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில அங்கேருந்து சென்னைக்கு வந்து வராரு. சென்னைக்கு எப்படி திருட்டு ரயிலில் வராரோ, இல்லை ஏதோ அப்போல்லாம் ஒரு பத்து ரூபா அஞ்சு ரூபா இல்லை நூறுரூபா பஸ் டிக்கெட் இருக்கும், அதில் வராரோ, அப்படிலாம் வராரு. வந்து சென்னையில் அவருக்கு யாரையுமே தெரியாது. பிளாட்ஃபார்மில், ரயில்வே ஸ்டேஷனில் அங்கே இங்கேன்னு அவர் வந்து இடமே இல்லாமல் படுத்து கிடக்கிறாரு. என்ன செய்யறதுன்னே தெரியல, எப்படி சாப்பிட்றதுன்னே தெரியல.
அதுவும் புதுக்கோட்டையில இருந்து வந்த ஒரு பதினாலு வயசு ஒரு சின்ன பையன்.
சின்ன பையன் எப்படி இருக்கும் பாருங்க.
ம்.
அப்படிப்பட்ட பையன் வந்து நம்முடைய நடிகர் பாண்டியன் அவர்கிட்ட வந்து இவர் டச்சப் பாயா சேர்றார்.
ம்.
ஏன்னா நானே பார்த்துருக்கேன், அதனால சொல்றேன். நான் பார்த்துருக்கிறது வந்து நான் பார்த்தது பெருமை கிடையாது.
ம்.
இன்னைக்கு அவர் வந்து அந்த அமெரிக்கன் சொசைட்டியில் மெம்பராக இருக்கார் பாருங்க, சினிமாட்டோகிராஃபர் சொசைட்டியில். அதுதான் பெரிய விஷயம்.
பெருமை.
ஏன்னா அதுக்கு தான் சொல்றேன், ஒரு சாதாரண டச்சப் பாயா அந்த கண்ணாடி வந்து நடிகர் நடிகைகளுக்கு முகத்தை டச்சப் பண்ணிக்கிறதுக்கு கண்ணாடி காட்டுவாங்க, ஒரு பையன் மாட்டிகிட்டு இருப்பாங்க. அந்த ஃபோட்டோலாம் கூட என்கிட்ட இருந்தது. அப்படியேப்பட்ட ஒரு சூழ்நிலையில இவர் தன்னுடைய cinema வாழ்க்கையை துவங்கினவர். அப்புறம் kamalhaasan போய் டச்சப் பாயா இருந்தார், ஆபீஸ் பாயா இருந்தார்.
ம்.
இப்படியெல்லாம் இருந்தவர் தான் இந்த ravi varman. இந்த ravi varman வந்து அதன் பிறகு ஒளிப்பதிவு பற்றி படித்து, ஒளிப்பதிவு மேல் உள்ள ஆர்வத்தாலும் காதலாலும் அதை வந்து தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு யார்கிட்ட போய் அசிஸ்டண்டா இருந்தாரு?
படிச்சாங்க. நம்ம கவி ரவி கே சந்திரன் சார் கிட்ட
ரவி கே சந்திரன் கிட்ட போய் அசிஸ்டண்டா இருந்தாரு.
அசிஸ்டன்ட் வந்திருக்காரு.
அவரு படுத்தாத அவமானங்கள் இல்லை. எல்லாருமே சில பெரிய ஆட்கள் எல்லாருமே வந்து தன்னுடைய அசிஸ்டன்ஸை வந்து ரொம்ப அவமானப்படுத்துவாங்க. அந்த அவமானத்தை எல்லாம் தாங்கி கொண்டு தொழில் கற்றுக்கிட்டார்.
ம்.
தொழில் கற்றுக்கிட்டு தான் அந்த ஒளிப்பதிவு
ஆர்வத்துல முன்னுக்கு வந்தார்.
ஒளிப்பதிவாளராக ஆனார். அதன் பிறகு முதல் படம் பண்ணார்.
ம்.
என்ன படம்?
மாஸ்கோவின் காவேரி.
அந்த முதல் படம் பண்ணும்போது அவர் வந்து ஒரு டெக்னிக்கை கையாண்டார். ரொம்ப குறைவான செலவில், லோ லைட்டில், டே லைட்டில் அதை ஷூட் பண்ணி ஒரு மிகப்பெரிய படம் மாதிரி அதை காட்டி ஒரு பெரிய ஒளிப்பதிவாளர் யாரா இதை வந்து கேமரா பண்ணது அப்படின்னு பார்க்குற அளவுக்கு, கேட்குற அளவுக்கு தன்னுடைய தொழில் திறமையை, தன்னுடைய வன்மையை காட்டினார். அப்போ காட்டப்பதான் நானே பார்த்துட்டு யாரு அப்படின்னா Ravi varman. Ravi varman யாரா அப்படின்னா அதுக்கு முன்னாடி அவர் பேர் ஏதோ வேற நினைக்கிறேன்.
ம்.
இவர் வந்து நான் தானே அப்படின்னு, ஆ நீங்களா பிரமாதமா பண்ணியிருக்கீங்களே அப்படின்னு அந்த அளவுக்கு சிறப்பாக ஒளிவு பண்ணாரு.
ம். ம். ம்.
அதை தொடர்ந்து ஒரு படம் டைரக்ட் பண்ணாரு, ஒளிப்பதிவு எல்லாம் பண்ணாரு.
ம்.
அது வந்து அவருக்கு அவ்வளவு சரியான பேரை பெற்றுக் கொடுக்கல, பெரிய வெற்றி பெறல அந்த படம், டைரக்ட் பண்ண படம். இருந்தாலும் அவருக்கு தீராத காதல் டைரக்ஷன், போட்டோகிராஃபி மேலாம் உண்டு. பொன்னியின் செல்வன் படத்துக்கு அவர் தான் போட்டோகிராஃபி.
பொன்னியின் செல்வன் நேஷனல் அவார்டு வேற வாங்கியிருக்காரு இருக்கிற இருக்கிற அந்த படத்துக்கு.
எத்தனை அவார்டு வாங்கியிருக்காரு, நேஷனல் அவார்டு.
ம்.
அப்படி ஒரு மிகப்பெரிய, ஏன்னா இதை ஒவ்வொரு இளைஞர்களும், நம்ம நாட்டில் இருக்க ஒவ்வொரு இளைஞர்களுக்கும் இவர் ஒரு பாடம். இவரோட வாழ்க்கையை வந்து பாட புத்தகத்துல பாடமா வைக்கணும்.
கண்டிப்பா.
அந்த அளவுக்கு தாய் தந்தையரை இழந்து, அதுவும் தாய் தந்தையரை எப்படி இழந்தாரு, கொலைகாரனாக, அப்பா வந்து கொலை பண்ணிட்டாரு, அப்படி ஜெயிலுக்கு போயிட்டாரு. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல இருந்து இவர் வந்திருக்காரு.
ஆனாலும் அதெல்லாம் மனசில் வச்சுக்காம அதெல்லாம் மனதில் தாங்கி கொண்டு அவர் வந்து இந்த cinema துறையில வந்து இன்றைக்கு இவ்வளோ பெரிய ஆளா ரெண்டு மூன்றைக்கு இந்த அமெரிக்கன் பிலிம் சொசைட்டியில் மெம்பர் ஆகிட்டாரு.
இது. ஆ.
அளவுக்கு உயர்ந்து இன்றைக்கு வந்து உலக அளவில் ஒரு ரெகனைசேஷன் இவருக்கு கிடைச்சிருக்கு.
ம்.
இந்தியாவில் எனக்கு தெரிஞ்சு ரெண்டு ஒளிப்பதிவாளர்கள் தான் அந்த சொசைட்டியில் மெம்பராக இருக்கணும். அதில் நம்ம தமிழ்நாடு தஞ்சாவூரை சேர்ந்த இந்த Ravi Varman வந்து அதில் மெம்பராக இருக்காரு.
Ravi Varman.
இன்றைக்கு அவருடைய சம்பளம் வந்து பல கோடிகள். அன்றைக்கு வந்து அவருக்கு ஒரு நாளைக்கு டச்சப் பையனாக இருந்தால் இருபத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபா கொடுப்பாங்க சம்பளம், அவ்வளோதான்.
ம்.
இன்றைக்கு ஒரு படத்துக்கு வேலை பார்த்தாருன்னா பல கோடி சம்பளம் கொட்டுது அவருக்கு. உழைப்பு அவ்வளவுக்கும் காரணம் உழைப்பு.
உழைப்பு.
ஸோ உழைத்தால் முன்னேறலாம், எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. நம்மளுடைய டெடிகேஷன், ஹார்ட் ஒர்க், இதை நம்பினோன்னா நம்ம என்னைக்கு வேணாலும் உயரலாம். இவ்வளவுக்கும் அவர் ஒரு பெரிய படிப்பு படிக்காதவர். மற்றவர்கள்லாம் வந்து அந்த டிகிரி படித்தா இந்த டிகிரி படித்தா ஃபிலிம் இன்ஸ்டியூட் எஸ்ஐசிஏஏ அப்படி இப்படிலாம் போட்டுப்பாங்க ஃபோட்டோகிராஃபி படித்ததுக்கு.
ம்.
இவர் ஒன்றும் அப்படி பெரிய படிப்பு இல்லை. உதவிய ஒரு கேமராமேன்ட்ட போய் அசிஸ்டன்ட் கேமராமேனாக வேலை பார்த்து கற்றுக்கிட்டு அதன் பிறகு இன்னைக்கு இந்தியாவிலேயே தலை சிறந்த ஒரு கேமராமேனாக திகழ்கிறான். எப்படி? எல்லாம் அவனுடைய ஆர்வம், திறமை, ஹார்ட் ஒர்க்.
ஹார்ட் ஒர்க். கண்டிப்பா.
அதனால் என்றைக்கும் எல்லோரும் முன்னேறதுக்கு இந்த Ravi Varman ஆள் பார்க்கறதுக்கும் ஒரு அஞ்சடி தான் இருப்பாப்புல. ஆனால் வந்து அவருடைய ஆள் சிறுத சிறு சிறுவ உயரம் குறைவாக இருந்தாலும் அவருடைய கீர்த்தி உயரமானது.
உயரம்.
அந்த அளவுக்கு வளர்ந்திருக்கிற Ravi Varman ஐ வந்து நம்முடைய Roja Tamil டிவியின் சார்பாக பாராட்டுவோம். இதை போல் ஒவ்வொரு இளைஞர்களும் ஹார்ட் ஒர்க் பண்ணி முன்னேறணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய ஆசை. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இதுவரை நீங்கள் பார்த்த இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இது மாதிரி பல சுவாரஸ்யமான நிகழ்ச்சி உங்களை வந்து சென்றடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். Roja Tamil டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.